ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தலையெல்லாம் கட்டுக்கட்டாக வாங்கினாலும் வாடாமல் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அதை ரெண்டாக பிரித்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணுறதுனா சின்ன சின்னதாக கிள்ள வேணாங்க. இப்படி பிரித்து எடுத்துகிட்டு அப்படி பிரிங்க. பிரிச்சிங்கன்னா அந்த தண்டோட கீழ் பக்கத்தில் வந்து அழுகுன இலையெல்லாம் இருக்குங்க. அது மாதிரி கருப்பு கலரில் பழுத்த இலையெல்லாம் இருக்கும், குப்பை அந்த புல்லெல்லாம் இருக்குங்க. அது எல்லாத்தையும் எடுத்துருங்க. மேல் பக்கத்தை விட இந்த மாதிரி வேரோட பகுதியில் தாங்க நிறையா இருக்கும். இப்படி பிரித்து விட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீளமான ஒரு பாத்திரமோ ஒரு கிளாஸ் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் வந்து அந்த வேரோட படுற மாதிரி கொத்தமல்லி தலையை வச்சுருங்க. இது அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணுங்க. ஒரு மாதம் ஆனாலும் இது வாடாதுங்க, அப்படியே இருக்கும். 10 நாளைக்கு ஒரு தடவை அந்த கிளாஸில் தண்ணி மட்டும் மாற்றிடுங்க. மிச்சம் இருக்கிற கட்டை வந்து என்ன பண்ணணும்னா இதே மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்டு பகுதியிலேருந்து அந்த இலை ஆரம்பிக்கிற இடத்துல வரைக்கும் கட் பண்ணிடுங்க. நீளமான பாக்ஸாக இருந்தால் அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன பாக்ஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. கழுவ வேணாம். கழுவுனா உங்களுக்கு அதில் தண்ணி பட்டிருக்கும், சீக்கிரம் அழுகி போயிடும். சமையலுக்கு போடும்போது கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்டு பகுதியுமே ரொம்ப நீளமாக கட் பண்ண வேணாங்க. இந்த தண்டை வந்து கொஞ்சமாக மட்டும் கட் பண்ணிவிட்டு மிச்சத்தை எடுத்து ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் ஃபஸ்ட்டு உள்ளே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி தலையை வைக்கணும். ஒரு ஓரத்தில் வந்து இந்த மாதிரி தண்டு பகுதியை வச்சுக்கலாங்க. இந்த தண்டு வந்து சட்னிகளுக்கெல்லாம் வந்து நம்ம வணக்கி அரைக்கிறதுக்கு, ரசத்துக்கெல்லாம் வந்து அரைக்கும் போது போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த தண்டு பகுதியில் நிறைய சத்து இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம்னாலும் வாடாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.